ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். திருச்சியிலேருந்து உங்கள் engineer செந்தில்குமார் பேசுகிறேன். இங்கே என்னோடய ப்ராஜெக்ட் சைட்டில் இருக்கேன். போஸ்ட் lockdown வந்து நம்ம ப்ராஜெக்ட் சைட்டில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் நடந்துகிட்ருக்கு, சின்ன சின்ன விஷயங்கள் என்ன, ஒரு engineer உங்களுடைய வீடு கன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன பங்கு வகிக்கிறார், இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீட்டோட வெளிப்புறத்தை பார்க்குறோம். இந்த காலம் பிரிக் ஜாயிண்டில் நம்ம எப்போவுமே பொதுவாக பயன்படுத்தக்கூடிய அந்த சிக்கன் மெஷ் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இந்த காலமுக்கும் பிரிக்குக்கும் இருக்கிற ஜாயிண்டில் அந்த சிக்கன் மெஷ் ப்ரொவைட் பண்ணுறதன் மூலமாக அந்த ஜாயிண்டில் வரக்கூடிய கிராக்ஸை வந்து நாம் முழுமையாக தவிர்க்க முடியும். ஜன்னலோட கீழ் மட்டத்தில் 45 டிகிரி ஆங்கிளில் வரக்கூடிய விரிசலை தவிர்க்கக்கூடிய சில் ஸ்லாபை பார்க்குறீங்க. இந்த மாதிரி பேஸ்மெண்ட்டை முன்னாடியே பூசுறது ரொம்ப நல்ல பழக்கம். நம்ம இந்த வீட்டோட ஹால் பார்க்குறோம். இந்த ஹால் வந்து நல்லா விசாலமாக இருக்குது. இது தோற்றத்துக்கான காரணம் வந்து நம்ம பண்ணியிருக்க சீலிங் ஹைட்டை ஒரு 11 அடி ஹைட்டு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சுற்றி இந்த மாதிரி நல்ல வெளிச்சம் இருக்கிறதுனாலையும் அது நல்ல விசாலமாக தெரியுது. நம்ம இப்போ பார்க்குறது வந்து இந்த வீட்டோடைய கிச்சன். கிச்சனில் வந்து பெரும்பாலும் ரெண்டு பக்கம் இந்த மாதிரி ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த இடத்துல 3 ஜன்னல் வர மாதிரி இங்கே அமைச்சிருக்கோம். ஸோ அதுவும் இதில் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. இது வந்து ஒன் ஆஃப் the bedrooms. இந்த பெட்ரூமும் விசாலமாக இருக்குது. அதை பார்க்குறீங்க நீங்கள். இங்கே வந்து நம்ம வால் பூசியிருக்கோம், பூசி முடிச்சிருக்கோம். ஒரு வால் இன்னும் பண்ண வேண்டியிருக்கு, பேலன்ஸாக இருக்குது. இங்கே இந்த ப்ரொஃபைலுக்குள்ளே வந்து லாஃப்ட் கொடுக்காம வெளியில் இது மாதிரி ஸ்டோரேஜ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இது இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து ஆல்ரெடி நம்ம பிளாஸ்டர் பண்ணியிருக்கோம், 2 வால். ஸோ மற்ற இடத்துல இந்த எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்கிறதும் இதில் பார்க்குறீங்க. வெளிப்புறம் எப்படி இங்கேருந்து தோற்றம் அளிக்குது, இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக அமைஞ்சிருக்கு. நம்ம பக்கத்தில் வந்து வீடுகள் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு திறந்த வெளி இருக்கிறது இதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுது. இந்த பகுதி வந்து நம்முடைய மெயினான பார்க்கிங் ஏரியா, என்ட்ரன்ஸ் இதுவும் சிறப்பாக வந்திருக்கு. வீட்டுடைய புறத்தோற்றம் பார்க்குறீங்க. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் அந்த ரூம் எழுப்புனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அற்புதமாக மாறும். இந்த ப்ராஜெக்டோட ஓனர், இந்த ஹவுஸ் ஓனர் வந்து இந்தியாவில் இல்லை, அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. இங்கே ஒரு இன்ஜினியராக என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு இந்த ஆக்டிவிட்டியை நான் சொன்ன அக்ரிமெண்ட்டு படி எல்லாத்த பண்ணுறது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக அவர் இங்கே இருந்தால் என்னென்னலாம் பார்ப்பாரோ அப்படிங்கிறத யோசித்து அவருக்காக டெலிவர் பண்ணுறது தான் என்னுடைய முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டியாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடுங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடில், அதாவது ஒரு 6 மாதத்தில் 8 மாதத்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குற ஒரு சின்ன ப்ராடக்ட் கிடையாது. இது வந்து ஒரு கனவை கட்டி எழுப்புறது.
இது வந்து இதுக்கு ஆகிற செலவு, நேரம் அப்படிங்கிறது குறுகிய நோக்கத்தில் மட்டும் நாம் பார்க்குறதுல நியாயம் இல்லை. இதுக்கு அப்புறமும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அதாவது after completion of the construction, அந்த முழுமையான கனவை நோக்கி ட்ராவல் பண்ணுறதா முக்கியம். ஸோ என்னுடைய அனுபவத்தில் இந்த மாதிரி ஃப்யூச்சரிஸ்டிக்காக என்னென்னலாம் ஒரு இடர்பாடுகள் வரலாம், ஒரு பிரச்சனைகள் வரலாங்கிறதெல்லாம் அனுபவத்தில் வந்து எடுத்துகிட்டு அதெல்லாம் வந்து நம்ம பண்ணும்போதே எப்படி நம்ம சால்வ் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் ஒரு இன்ஜினியருடைய முழுமையான பங்களிப்பாக நான் நினைக்கிறேன். ஸோ அதை நோக்கி ட்ராவல் பண்ணுறோம். உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இங்கே இந்த ரெக்குயர்மெண்ட் இருக்குது, எனக்கு வீடு கட்டணும் அப்படின்னா தமிழ்நாடில் எங்கேனாலும் நம்ம கட்டணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Will do that. உங்களுடைய கனவை நாம் சேர்ந்து நிர்மாணிக்கலாம். Thank you. Thanks for வாட்சிங்.